வணக்கம். பாரதியின் புதிய ஆத்திசூடி, அதாவது இது இளைஞர் ஆற்றுப்படை. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஆலேந்து ஆரம்பித்து தொடர்ந்து வருகிறது. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது ஐ. ஐக்கு என்ன பாரதி எழுதியிருக்கிறார்? புதிய ஆத்திசூடியில் ஐ என்ற எழுத்துக்கு ஆத்திசூடி அடிகள் என்ன என்றால் ஐம்பொறி ஆட்சிகொள். ஐம்பொறி ஆட்சிகொள். நான் ஏற்கனவே குறிப்பிடுவது போல இந்த இரண்டு சொற்கள் என்ன என்று முதல்ல புரிந்து கொள்ளலாம். ஐம்பொறி என்றால் என்ன? ஐம்புலன்கள் என்று சொல்கிறோம், ஐம்பொறி என்று சொல்கிறோம், ஐம்பூதங்கள் என்று சொல்கிறோம். இதெல்லாம் ஒரு குறிப்பு. இதெல்லாம் என்னென்ன முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஐம்பொறி என்று சொன்னால் ஓரளவு பல பேர் இதை தெரிந்து கொண்டிருப்பார்கள். எப்படி சொல்லலாம்? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதுதான் ஐம்பொறிகள். இந்த ஐம்பொறிகளினுடைய இயக்கம் என்ன என்று கேட்டால் அதுக்கு நம்ம தமிழ் இலக்கணம் சொல்கிறது, மெய் என்பதற்கு ஊறு, வல்லினம் ஊறு, மேலே வாய் வந்தா சுவை, கண்ணுக்கு ஒளி, மூக்குக்கு நாற்றம் அப்படின்னா வாசனை அர்த்தம், நாற்றம், செவிகளுக்கு ஓசை. அப்போ இந்த ஒவ்வொரு பொறியும் ஒரு பலனை கொடுக்கிறது. பார்ப்பது, கேட்பது, வாசனை பார்ப்பது, ஒலி கேட்பது அல்ல ஓசை கேட்பது, தொடு உணர்ச்சி. இந்த ஊறு என்பதற்கு பொருள் தொடு உணர்ச்சி. சரி, இதுக்கு என்ன சொல்றான் பாரதி? ஐம்பொறி ஆட்சிகொள். இந்த ஐம்பொறிகளையும் நீ ஆள வேண்டும் என்று சொல்கிறான். சார், வள்ளுவரே இதெல்லாம் சொல்லியிருக்கார் இல்லையா? ஆமாம், வள்ளுவர் சொல்லியிருக்கார், பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு சின்ன டிஃபரன்ஸ், வித்தியாசம் இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ வந்து வள்ளுவன் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்று நீடு வாழ்வார். அந்த பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று பாடுகிறான். அதுபோல ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. அப்படின்னா என்ன பொருள்? இந்த ஐம்பொறிகளையும் யார் அடக்கி வைக்கிறானோ, ஒரு கட்டுக்குள் வைக்கிறானோ, அவனுக்கு எல்லா பிறப்பிலும் வரக்கூடிய பிறப்புகள் எல்லாவற்றையும் கூட நன்மை வரும். அப்போ இதை சொல்லக்கூடியது என்னன்னா, இதை இதை அடக்கி வைக்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் பாரதி அப்படி சொல்லலை, கொஞ்சம் வித்தியாசம்.
இதை உன்னுடைய ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறான். இதை அடக்கி வைக்கிறது இல்லை, இதை நீ பயன்படுத்த வேண்டும், ஆனால் இது ஒன்று ஆட்சிக்குள் இருக்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, ஒரு ஐந்து குதிரைகள், ஐந்து பொறிகளுக்கு போல ஐந்து குதிரைகளை நீ அடக்கி வை என்று சொன்னால் அதுக்கு வாய காலெல்லாம் கட்டி போட்டு ஒரு ஓரமாக ஒரு லாயத்தில் தூக்கி அடக்கி வைக்கிறதா? வள்ளுவன் சொல்வது துறவியலிலே சொல்கிறான். இச்சை பற்றெல்லாம் விற்று துறவு நிலையிலே இருப்பவருக்கு அது சரியாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையிலே வாழக்கூடிய மாந்தருக்கு, நல்ல குடிமகனாக வளரக்கூடிய இளைஞர்களுக்கு பாரதி சொல்கிறான், இந்த ஐந்து பொறிகள் ஆகிய ஐந்து குதிரைகள் வைத்துக் கொண்டா இதனை ஆட்சி செய்ய வேண்டும், இதை நன்றாக பயன்படுத்த வேண்டும், அது நல்லா ஓட்டணும். ஆனால் அது அதனுடைய இஷ்டத்துக்கு ஓடக்கூடாது, அது உன்னுடைய இஷ்டத்துக்கு ஓட வேண்டும். பாரதி ஒரு பாட்டில் அருமையா சொல்வான், புலன் புலப்படுத்தும் புலனாய் என்னை உலக உருளையில் ஒட்டுறச் செய்வாய். யார்கிட்ட பேசுறேன்னா மனப்பெண் என்ற மனத்திடம் பாரதி பேசுகிறான். உலக உருளையில் என்னை ஒட்டுறச் செய்வாய். யாரு? மனமே. அந்த மனத்துக்கு என்னன்னா புலன் புலப்படுத்தும் புலனாய். அப்ப இந்த கண்ணு பார்க்கறது, காது கேட்கறது, இதெல்லாம் சொல்றோம். ஆனா வாழ்க்கையில பார்க்கும்போது எல்லாமே அப்படிதான் இருக்கா? ஒரு உதாரணத்தை சொல்றேன். ஒரு ஸ்டேஷனுக்கு போறீங்க, ஒரு கூட்டம் வந்துட்டு இருக்கு, அங்கேருந்து உங்க நண்பன் வரான், அவர் பார்க்க தான் போறீங்க. அந்த நண்பனை பார்த்தோன்னே ஆஹா பார்த்துட்டோம் அப்படின்னு பார்க்குறீங்க. அடுத்த நாள் வந்து உங்க மாமா சொல்றார், ஏய் நேற்றுக்கு ஸ்டேஷனில் நான் உன்னை பார்த்தேன், நீ ஏன் பார்க்கலன்னா? ஓ, உங்களை பார்க்கல, நான் என் நண்பனை பார்த்து கொண்டு உங்களை பார்க்க முடியல. அப்போது நாம் பார்க்கக்கூடிய பார்வையிலே அந்த வெளியிலே இருக்கக்கூடிய அத்தனை பொருளும் நம்ம மனதிலே பதிவதில்லை. இந்த மனம் என்ன பார்க்கிறதோ அது பார்க்கிறது. அது மாதிரி ஏதோ வேற ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம். காது கேட்கும், வீட்டில் கூப்பிடுறாங்க, அம்மா கூப்பிடுறாங்க, ஏன்னா ரொம்ப நேரம் கூப்பிடணும், ஒரு காதில் வேலை இல்லை இல்லை வேற எதுலையோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ மனம் வேறு ஒரு திசையிலே செல்லும் போது இந்த ஐந்து பொறிகளும் வெவ்வேறு நிலையிலே போகின்றன. ஒரு பழைய பாட்டு திரைப்பாடல் கூட உண்டு, கண் போன போக்கிலே கால் போகலாமா, இல்லையா? இந்த கண் போன போக்கு என்று சொன்னால் அதுக்கு மனம் காரணமாக இருக்கிறது. அப்ப சரியான திசையை நோக்கி கண் செல்ல வேண்டும், காதுகள் கேட்க வேண்டும், நல்ல வாசனையை மூக்கு நுகர வேண்டும், தொடு உணர்ச்சி, இது எல்லாற்றுக்கும் பின்னாலே இருக்கக்கூடியது மனம். அப்ப இந்த மனம் இந்த ஐம்பொறிகளையும் சரியான வகையிலே ஆட்சி செய்ய வேண்டும். ஆட்சி செய்யறதுன்னா அடக்கி வைக்கிறது இல்லை, அதனுடைய பயனை முழுமையாக அனுபவிப்பது. இந்த அஞ்சு குதிரை இருக்கா, அதை ஒரு தேரில் பூட்டி நம்ம வேணுங்கிற இடத்துக்கெல்லாம் போகிறது. ஆனால் எங்கே போகிறோங்கிறத நாம தான் டிசைட் பண்ணணும். அதுதான் பாரதி சொல்கிறான், ஐந்து பொறிகளை ஐந்து பொறிகளை நீ ஆட்சிகொள் என்கிறான். சார் எப்படி பாரதி இவ்வளவு சொன்னாரா, எப்படி இன்னும் கூட ஒரு அதுக்கு சான்று ஏதாவது இருக்கிறதா, பாரதி இப்படித்தான் சொன்னான் என்று? உங்களுக்கு ஒரு பாரதியோட இன்னொரு பாடல் ஒன்று நினைவுக்கு வரும்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா என்று பாடுகிறான். எத்தனை கோடி இன்பம் இந்த வையத்திலே நீ வைத்திருக்கிறாய், எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டாமா என்று பாரதி கேட்கிறான். அதுபோல குயில் பாட்டில் எவ்வளோ பாடுகிறான், அதில் இசையை பற்றி பாடுகிறான். காலை எழுந்து வரக்கூடிய அந்த பரிதியினுடைய அழகு இருக்கிறது, அதை சோலைகள், குயில்கள், இப்படி எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும். அதுதான் பாரதி சொல்றான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. அதே பாட்டில் முக்தியை கூட சொல்லுகிறான். இருந்தாலும் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் துறந்து விட்டு நீ துறவியாக போக வேண்டும் என்று பாரதி என்றுமே சொன்னது கிடையாது. ஆகவே இந்த ஐம்பொறி ஆட்சிகொள் என்ற இந்த குறிப்பிட்ட அடியை நீங்கள் விளக்கும் போது என்ன சொல்ல வேண்டும்? ஐம்பொறிகள் மீது நீங்கள் ஆளுகை செலுத்த வேண்டும். அது உங்கள் பிடியில் இருக்க வேண்டும். எங்கு போக வேண்டும் என்றால் அங்கே போக வேண்டும், எங்கிருந்து திரும்பி வர வேண்டும் என்றால் திரும்பி வர வேண்டும். எதிலே what in English called concentration, அந்த கவனம் இருக்கிறதே அடிப்படையிலே. அது ஒரு படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை படிக்க வேண்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு ஒரு இடத்துக்கு போக வேண்டும், ஒன்று ஒருவரோடு பேச வேண்டும், பழக வேண்டும், இயற்கையை பார்க்க வேண்டும். இப்படி எத்தனையோ வாழ்க்கையிலே அனுபவங்கள் வருகின்றன. இந்த அத்தனை அனுபவங்களையும் நீ அனுபவிக்க ஐம்பொறிகள் தான் உதவுகின்றன. ஐம்பொறிகள் மூலமாகத்தான் இந்த வையத்தை நீ உணர்ந்து கொள்கிறாய். ஐம்பொறிகள் மூலமாகத்தான் எல்லா விதமான அனுபவம் உனக்கு கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது ஐம்பொறியை வந்து நீங்கள் அடக்கி வைக்க, அப்படியே மூட்டை கட்டி வச்சிட முடியுமா? மூடி வைக்க முடியாது. ஆகவே தான் சொல்கிறான் இந்த ஐம்பொறி ஆட்சிகொள். அப்போ என்ன எழுதியிருக்கிறான்? ஐம்பொறி ஆட்சிகொள். அது என்ன சொன்னா ஐம்பொறிகள் மீது, ஐம்பொறிகளை ஆட்சிகொள். இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை என்பார்கள். அப்படி ஐம்பொறியை, ஐம்பொறிகளை பன்மையில் சொன்னால் ஐம்பொறிகளை நீ ஆட்சி கொள்ள வேண்டும். அப்போ இந்த மனம் சொல்வதற்கு என்ன இருக்கிறதோ, மனம் என்ன பண்பாட்டிலே புகுந்திருக்கிறதோ அதை இது செய்யும். இப்போ ஒன்று சொல்ற ஒரு ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னா, மனத்தை பண்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த பண்பட்ட மனம் என்ன சொல்கிறதோ அதை ஐம்பொறிகள் செய்ய வேண்டும். பாரதி ஒரு இடத்துல ஒரு பாட்டு அழகாழ்வான், பாலும் கசந்ததடி கிளியே படுக்கை நொந்ததடி, கோல குயிலோசை காதில் குத்தல் எடுக்க. எங்க பால் கசக்குமா? தலைவி சொல்கிறாள், தலைவனை காணவில்லை என்று பால் கசக்கிறது, அவனை அவனை பற்றிய செய்தி வரவில்லை என்று குயிலோசை கூட காதிலே குத்தில் எடு குத்தல் எடுக்கிறதுங்கிறார். அப்போ மாறி வரும் வாழ்க்கையிலே மனம் செய்யும் கோளாறு நூறு வகை அனுபவங்களாய் உங்களை நுகரச் செய்கிறதே, அதுக்கு எல்லாமே காரணம் ஐம்பொறி தானே. அப்போ ஐம்பொறியை நீங்கள் ஆட்சி கொண்டால், அதை கவனமாக ஆண்டு கொண்டால் வாழ்க்கையே இன்பமாக இருக்கும் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படையான செய்தியை பாரதி இளைஞர்களுக்கு கொடுக்கிறார். குறிப்பாக இளைஞர்களுக்கு இளைஞர் ஆற்றுப்படையாக வழங்கக்கூடிய புதிய ஆத்திசூடியிலே கொடுக்கிறான். இதுக்கப்புறம் என்ன சொல்றான் பிறகு பார்க்கலாம். வணக்கம்.